ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்மளோட முகலாய பேரரசர் ராஜா பெரிய கிங் அக்பர், அவரும் பெர்ஷிய மன்னர், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி லெட்டர் போட்டு பேசிக்கிறது, விடுகதை போடுறது, புதிர்கள்லாம் போடுறது, அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஜாலியாக பேசிக்குவோம்ல, அந்த மாதிரி அவர் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் அவருக்கு. ஒரு நாள் பார்த்திங்கன்னா நம்ம அக்பர் வந்து அரியணையில் உட்காந்துருக்கிறார். நல்லா பெரிய இதில் போட்டு சிம்மாசனத்தை போட்டு உட்காந்துருக்கிறாரு நம்ம அக்பர். அப்போ பார்த்திங்கன்னா 4 பெர்ஷிய வீரர்கள் வந்து ஒரு பல்லக்கு தூக்கிட்டு வராங்க. பல்லக்கு தூக்கிட்டு வந்து ராஜா முன்னாடி வந்து வைக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க, அவ்வளோ பெரிய பல்லக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. அப்போ ஒரு போர் வீரர் என்ன செய்கிறாரு, ஒரு லெட்ரு, ஒரு கடிதத்தை கொண்டு வந்து நம்மளோட ராஜா கையில் கொடுக்குறாரு. இன்னொரு போர் வீரர் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கிட்ட வணக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் ராஜா கேட்குறாரு, இது என்ன கொண்டு வந்திருக்கீங்க பல்லக்கில், உள்ளே என்ன இருக்குது, திறந்து திறந்து காமிங்க அப்படிங்கிறாரு ராஜா அக்பர். உடனே அங்கே இருக்க போர் வீரர்கள்லாம் சேர்ந்து பல்லக்கை திறந்து பார்த்தா உள்ள ஒரு சிங்கம், ஒரு ஸ்டாச்சு, அவ்வளவு தத்ரூபமாக அவ்வளவு அழகாக ஒரு சிங்கம் ஸ்டாச்சு இருக்குது, பெரிய சிங்கம் ஸ்டாச்சு இருக்குது. அப்போ அந்த போர் வீரர், பெர்ஷிய போர் வீரர் சொல்கிறாரு, ராஜா ராஜா, இந்த மாதிரி உள்ளே இருக்க சிங்கத்தை 3 வாரத்துக்குள்ளே இந்த சிங்கத்தை நீங்கள் அழிக்கணும். அந்த கேஜ் கூண்டெல்லாம் திறக்கக்கூடாது, திறக்காமல் நீங்கள் அந்த சிங்கத்தை வந்து அழிக்கணும். அப்படி யார் வந்து இந்த சிங்கத்தை அழிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ராஜா வந்து வெகுமதி தருவார் அப்படி. உடனே ராஜா பார்த்துட்டு கையில் இருக்க லெட்டர் படிக்கிறாரு. அதில் எழுதியிருக்கிறாரு, பெர்ஷிய மன்னர் எழுதியிருக்கிறாரு, நண்பர்களே, இது மாதிரி நான் இந்த சிங்கத்தை அனுப்பியிருக்கேன், இதை யார் வந்து அழிக்கிறாங்களோ, கூட்டை திறக்காமல் அழிக்கிறாங்களோ ஒரு 10,000 பொற்காசுகள் நான் பரிசாக தருவேன் அப்படின்னு அவர் லெட்டர் எழுதியிருக்கிறாரு பெர்ஷிய மன்னர். உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பார்க்குறாங்க, சுற்றி சுற்றி வர்றாங்க. அங்கே இருக்க அறிஞர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க பக்கத்தில் போய், இது எப்படி இதை வந்து அழிக்கிறதுன்னு தெரியல. அந்த சமயம் பார்த்தா நம்மளோட பீர்பால் வந்து வெளியூர் போயிருக்கிறார். இப்போ ராஜாக்கு கை உடஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா அவர் தானே நிறைய ஐடியா கொடுப்பாரு, பீர்பாலும் இல்லை. இப்படியே மக்கள் யோசிக்கிறாங்க, எப்படா அந்த சிங்கத்தை அழிக்கிறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க, எப்படி அதை வந்து ஃபுல்லாக அழிக்கணும்ல, எந்த இதில் அழிக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு புரியலை. அப்போ பார்த்திங்கன்னா 2 வாரம் முடிஞ்சு 3வது வாரத்தில் 3 நாள் தான் இருக்குது. ராஜாவுக்கு ரொம்ப கவலை, அங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப கவலை. இன்னும் 3 நாளில் அந்த சிங்கத்தை அழிக்கணுமே. அப்போ பார்த்தா நம்ம பீர்பால் வந்துட்டார்.
பீர்பாலை பார்த்தோன்னே ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி. அவர் சொல்கிறாரு ராஜாட்ட, ராஜா ராஜா, எங்கள் ரிலேஷனில் ஒருத்தருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால அவரை பார்த்துட்டு வர நான் வெளியூர் போயிட்டேன், நேற்று தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் முகமும் வாடி போயிருக்கு. உடனே பீர்பால் கேட்குறாரு, என்ன ராஜா என்னாச்சு, எல்லாரும் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்களே, யார் முகமுமே சரியில்லை, என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்குறாரு பீர்பால். அப்போ ராஜா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறார். உடனே பீர்பால் சொல்கிறார், சரி அந்த இதை எடுத்துகிட்டு வாங்க, பல்லக்கை தூக்கிட்டு வாங்க, அந்த சிங்கத்தை கொண்டு வாங்கன்றார். அது மாதிரி அந்த சிங்கத்தை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. வச்ச உடனே பீர்பால் என்ன செய்கிறாரு, கூண்டுக்குள்ளே கையை விட்டு அது ஃபுல்லாக தடவி பார்க்குறாரு. அந்த சிங்கத்தை ஃபுல்லாக தடவி பார்க்குறாரு. அப்புறம் சிங்கத்தை மூக்குக்கிட்ட அப்படியே மூக்குக்கிட்ட கொண்டு போய் விரலெல்லாம் வைக்கிறார். சிங்கத்தை ஃபுல்லாக டச் பண்ணி பார்க்குறாரு, மூக்கிட்ட விரலெல்லாம் வைக்கிறார். ஒரு போர் வீரனை கூப்பிட்றார். போய் ஒரு பழுக்க காய்ச்சின ஒரு இரும்பை கொண்டு வா, நல்லா பழுக்க காய்ச்சினா நல்லா ஹீட் பண்ண ஒரு நல்ல ஒரு ராடு எடுத்துகிட்டு வா அப்படி. அதே மாதிரி ஒரு போர் வீரர் வேகமாக போய் ஒரு ராடை எடுத்துகிட்டு வர்றாரு. சுட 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 அந்த சிங்கத்தை தலையில் வைக்கிறாரு. பீர்பாலு அப்படியே மெல்ட்டாகி கரைஞ்சி போகுது. ஆக்சுவலாக அதில் மெழுகுல செஞ்சுருக்காங்க அந்த சிங்கத்தை. இது அங்கே இருக்கங்க யாருமே கண்டுபிடிக்கல. ஆனால் பீர்பால் கண்டுபிடிச்சிட்டு அந்த ஹீட்டான ராடை வைக்கவும் அப்படியே சிங்கம் கட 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 கடன்னு உரிய மெல்ட்டாக போய் அவ்வளவும் அழிஞ்சு போச்சு, மெல்ட்டாகி போச்சு அந்த ஸ்டாச்சுவே. ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி. வேகமாக போய் பீர்பாலை கட்டி பிடிச்சிக்கிறாரு, நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க எல்லாமே தூரத்துலேயே இருந்து பார்த்துட்டு எப்படி எப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவர் டச் பண்ணி பார்த்து அதில் அவருக்கு கண்டுபிடிச்சது இது மெழுகுல தான் செஞ்சுருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு பீர்பால் அந்த ஐடியா பண்ணிட்டார். சரியா? அதே மாதிரி பெர்ஷிய மன்னர் 10,000 பொற்காசுகள் கொடுத்து அனுப்பிட்டார் பீர்பாலுக்கு. சரியா? அதாவது சொல்லுவாங்களே, எந்த விஷயமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து நம்ம எந்த காரியமும் பண்ணணும். அவசரப்பட்டோ எதுவுமே யோசிக்காமல் எதுவுமே செய்யக்கூடாது. பீர்பால் என்னென்னா ரொம்ப யோசித்து என்ன பண்ணலாம், அதை ஃபஸ்ட்டு டச் பண்ணி பார்த்து அதில் எதில் செஞ்சுருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு யோசித்து பார்த்துட்டு அதை வந்து அந்த சிங்கத்தை அழிச்சிட்டார். சரியா? நம்மளும் அப்படி தான், நம்ம படிக்கிற விஷயத்திலும் அப்படி தான். சும்மா கட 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 கடன்னு மனப்பாடம் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு தான் நம்ம படிக்கணும். மக்கப் பண்ணிட்டு போய் எழுதவும் கூடாது. புரிஞ்சிக்காமல் எதையுமே படிக்கவும் கூடாது. சரியா? ஓகே ஆச்சி, உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.